அந்த பிளேட் எதுக்கு அது?
Hello friends, welcome to Mass mummy's Channel. இன்றைக்கி நம்ம வந்து அவரைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம அவரைக்காய் பொரியல் பண்ண போகிறோம். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஹீட் பண்ணிக்கிறோம். நம்ம அவரைக்காய் பொரியலுக்கு கொஞ்சம் ரொம்ப எண்ணெய் தேவையில்லை, கொஞ்சம் போதும். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. நான் ஒரு அரை ஸ்பூன் கடுகு போடுறேன், அது பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிச்சு. நான் இப்போ வந்து உளுத்தம் பருப்பு போடுறேன். அதுவும் நல்லா கொஞ்சம் செவக்கட்டும். உளுந்து நல்லா செவந்துடுச்சு. நான் கொஞ்சம் வெங்காயம் போடுறேன், அவரைக்காவும் போடுறேன். அவரைக்காய் பாருங்கள், இந்த மாதிரி அழகாக நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் வெங்காயம் எல்லாம் நல்லா மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். ஒரே ஈவனாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக வேகும். சின்னது பெருசு கட் பண்ணிங்கன்னா சின்னதெல்லாம் வெந்துடும், பெருசு வந்து வேகாமல் இருக்கும். அதனால் கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க, ஒரே அளவாக கட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். அவரைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அதுக்கு தேவையான காரம் மஞ்சள் பொடியெல்லாம் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. காரம் வந்து பொரியலுக்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ அதை சும்மா லைட்டாக கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி வேகிறதுக்காக டம்ளர் நான் இந்த டம்ளரில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். அந்த காய் வேகிறதுக்காக. காய் நல்லா வேகணும். இப்போ எல்லாம் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு தட்டு போட்டு நம்ம மூடிடலாம். அது வேகட்டும், அது வரையும் வெயிட் பண்ணுவோம். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க, வேகட்டும். ஒரு டென் மினிட்ஸ் வேகட்டும். நல்லா வெந்துடுச்சு பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் வந்து தேங்காய் துருவல் போட போகிறேன். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். அதையும் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய அவரைக்காய் பொரியல் ரெடி. இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்மளுடைய அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.